வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்திக்க வந்த பெரும் புள்ளிகள், அவர்களுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுத்த இரவு விருந்து.
அப்படி
அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்திக்க வந்த அந்த பெரும் புள்ளிகள் யார் யார் என்பது பற்றியும், அவர்களை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எங்கு அழைத்துச் சென்று விருந்து கொடுத்தார் என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். மத்திய அரசின் நிதித்துறையின் கீழ் 16வது நிதி ஆணையம் செயல்பட்டு வருகிறது.
மத்திய
மத்திய மற்றும் மாநிலங்களுக்கிடையே வரி வருவாயை பகிர்ந்தளிப்பதில் நிதிக்குழுவின் பரிந்துரைகள் பெரும் முக்கியத்துவம் வாய்ந்தவையாக உள்ளன. இந்த நிதி ஆணையத்தின் தலைவராக நிதி ஆயோக்கின் முன்னாள் துணைத் தலைவர் அரவிந்த் பனகாரியா அவர்கள் செயல்பட்டு வருகிறார்.
மேலும்
மேலும் இந்த 16வது நிதி ஆணைய குழுவில் அஜய் நாராயண் ஜா, ஆனி ஜார்ஜ் மேத்யூ, மனோஜ் பாண்டா, சௌமியா காந்தி கோஸ் ஆகிய 4 உறுப்பினர்கள் உள்ளனர். இந்த நிலையில்தான் 16வது நிதி ஆணைய குழுவினர் 4 நாள் பயணமாக தமிழகம் வருவதாக அறிவிக்கப்பட்டது. அதன்படி நேற்றைய தினம் 16வது நிதி ஆணையத்தைச் சேர்ந்தவர்கள் சென்னை வந்தனர்.
ஆணைக்குழுவின்
ஆணைக்குழுவின் தலைவர் அரவிந்த் பனகாரியா அவர்கள் தலைமையில் உறுப்பினர்கள் ஆணையத்தின் செயலர் ரித்விக் பாண்டே, இணைச் செயலர் ராகுல் ஆகியோர் உடன் வந்தனர். சென்னை வந்த இவர்கள் நேற்றைய தினம் நங்கநல்லூரில் வசிக்கும் ரிசர்வ் வங்கியின் முன்னாள் ஆளுநர் சி ரங்கராஜன் அவர்கள் வீட்டுக்கு சென்று அவரை சந்தித்து பேசினர். அதன் பிறகு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இவர்களை சென்னை கிண்டி ITC ஹோட்டலில் சந்தித்து வரவேற்றார். அப்போது அனைவருக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சால்வை அணிவித்து வரவேற்றார். அதன் பிறகு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அவர்களுக்கு டின்னர் விருந்து வழங்கினார்.
அத்துடன்
அத்துடன் அவர்களோடு அமர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களும் இரவு உணவு சாப்பிட்டார். இதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் தலைமைச் செயலகத்தில் 16வது நிதி ஆணைய குழுவினருடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டார்.
இந்த
ஆலோசனைக் கூட்டத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்களோடு துணை முதலமைச்சர் udhayanidhi, அமைச்சர் துரைமுருகன், நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு உள்ளிட்ட உயர் அதிகாரிகளும் பங்கேற்றனர். இதனைத் தொடர்ந்து மேலும் 2 நாட்கள் 16வது நிதிக்குழுவினர் தமிழகத்தின் பல்வேறு இடங்களுக்கும் சென்று ஆய்வு மேற்கொள்ள உள்ளனர்.
இதனைத் குறிப்பாக
குறிப்பாக நாளை தினம் நெம்மேலியில் கடல்நீரை குடிநீராக்கும் திட்டப்பகுதி, ஸ்ரீபெரும்புதூரில் ஏற்றுமதி சார்ந்த உற்பத்தி நிறுவனமான சால்காம் வளாகத்தை ஆய்வு செய்கின்றனர். அதன் பிறகு ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் சென்று சுவாமி தரிசனம் செய்கின்றனர்.
அதன்
தரிசனத்திற்கு பிறகு நவம்பர் 20ஆம் தேதி தனுஷ்கோடி ராமநாதபுரம் நகராட்சி கீழடியில் தொல்லியல் அகழ்வு நடைபெறும் பகுதியை பார்வையிடும் குழுவினர் மதுரையிலிருந்து மீண்டும் டெல்லி புறப்பட்டு செல்ல உள்ளனர்.
இவர்களுக்கு
இவர்களுக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்து கொடுத்திருக்கிறார்.
தமிழகத்திற்கு
தமிழகத்திற்கு 4 நாள் பயணமாக வருகை புரிந்துள்ள 16வது நிதி ஆணைய குழுவினரை வரவேற்றதோடு மட்டுமல்லாது அவர்களுக்கு சென்னை கிண்டி ITC ஹோட்டலில் தனது செலவில் விருந்து வைத்து உபசரித்த முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
அவர்களுக்கு.